என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
நூறு ரூபாவை பிச்சை எடுத்து வாங்க வர்ணப்பிரியா.
ராஜா வந்த இடத்துல கலாய்க்கிறீங்க.
நான் உன்னை வந்ததுல இருந்தே கலாய்ச்சிட்டு தானே இருக்கேன்.
More than fifteen minutes. What you thinking about us?
Finally அந்த டே வந்து முடிஞ்சிருச்சு. நான் ஏபிசிடி எழுத சொன்னதுக்கு கூட்டு போய் தனியாக விட்டுட்டு போயிட்டாங்களே. இல்லை ஃபர்ஸ்ட் நாள் உட்காந்து பயங்கரமாக இருந்தேன்.
மிஸ்ட்டை திட்டு வாங்கினது, மிஸ்ஸு வராதப்போ நம்ம வந்து ஃப்ரீ பீரியடில் கேம்ஸ் விளையாடினது கிளாஸ்க்குள்ளேயே class.
Hello guys, welcome back to our channel. இது உங்கள் Rahul and Rithi. ஸோ இந்த ரொம்ப நாள் கழிச்சு ஏன் இப்போ வீடியோ போடுறோன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து எக்ஸாம் நடந்துட்டு இருந்தது, பப்ளிக் எக்ஸாம். ஸோ அதனால் வெயிட் பண்ணி பொறுமையாக போடலாம் இருந்தா இருந்தோம். ஸோ இந்த வீடியோ ஏன் திடீர்னு போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு என்னோடய ஃபைனல் எக்ஸாம், அதாவது ஸ்கூல் அண்ட் டுவெல்த் லைஃபோட லாஸ்ட் எக்ஸாம் எழுத போகிறோம். இந்த வீடியோ ஒரு மாதிரி நெக்ஸ்ட் இப்போவே ஒரு மாதிரி ஹாப்பியாக சந்தோஷமாக ஸ்கூல் முடிய போகுது, அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சா அப்படின்னு இருக்குது. ஸோ ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் பிடிக்கும் நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கனும் ஆல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எங்கள் இன்ஸ்டாகிராம் எங்கே நீங்கள் ஃபாலோ பண்ணலன்னா எங்கள் எங்கள் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க ஃபாலோ பண்ணாத ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்கூலுக்கு ரெடி ஆயிடுச்சு, வாங்க போலாம்.
One eternity later.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க.
A few moments later.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
ஹேனா இங்க பாரு.
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அவ ஏதோ ஓகேன்னு சொல் அவ ஏதோ ஓகேன்னு சொல்றாடி.
இவங்க படுத்துற நிமிஷம் என்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
இப்பொழுது நாங்கள் ஒரு கடையிலிருந்து துரத்தி அடிக்கப்பட்டோம்.
குறுக்கு இந்த கௌசிக் கொண்டா
சொல்லலாம்.
நூறு ரூபாவை பிச்சை எடுத்து வாங்க வர்ணப்பிரியா.
ராஜா வந்த இடத்துல கலாய்க்கிறீங்க.
நான் உன்னை வந்ததுல இருந்தே கலாய்ச்சிட்டு தானே இருக்கேன்.
காட்டுடி. இப்போ ஒரு கடையில இருந்து துரத்தி அடிக்கப்பட்டோம். ஏன்னா எங்களுக்கு வந்து பட்ஜெட் இல்லாத குறையினால பட்ஜெட் ப்ராப்ளம். அதனால நாங்க வேற கடைக்கு போயிட்டு இருக்கோம். அங்க
ரொம்ப ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
அங்க அசிங்கப்பட்டு ரொம்ப நேரம், கிட்டத்தட்ட பத்து கால் மணி நேரம் அங்க தான் வந்திருக்கோம். கால் மணி நேரம் அங்க தான் உட்காந்து.
இந்த விஷயம் நம்ம ரெண்டு பேர்த்த தவிர வேற யாருக்குமே தெரியக்கூடாது.
ஐயோ,
இருக்குன்னா இருக்குன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. அதுக்கே மூஞ்சி அப்படியே வச்சுக்கிற.
நான் என்ன பண்ணுவேன் பெருமானே?
More than fifteen minutes. What you thinking about us?
எழுதி விடுங்க ஹெட்லைன்ஸ்.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
ஓகே சார், என்னை வீட்டில் கொண்டு
ஒய் ஐ
வா, வீட்டில்
டென்த் செவன்த்ல செவன்த்ல ரோஷன் செவன்த்ல தான் வந்துச்சு. ஸோ நான் பெரிய
என்ன இது?
பெரிய காரிய காரியத்தை சாதிச்சுட்டேன், டுவெல்த்து முடிச்சாச்சு. அதனால நம்மளை வந்து வரவேற்கிறாங்க. Welcome பண்றீங்க.
Welcome பண்றோமா?
சுடுது காலத்து சீக்கிரம்.
அம்மா ஒரு சைடு
நீங்க இருக்கிற மாதிரி வெயில்ல எரிஞ்சு நானே செத்துருவேன் போல.
சைடா இருமா இருமா, எனக்கு தெரிய மாட்டேங்குது. ம் கிட்ட வாமா. ஏம்மா அவளுக்கு உங்களுக்கு இவ்வளோ distance?
A few moments later.
நான் மார்னிங் எந்திரிச்சேன் கைஸ். காலையில் எந்திரிச்சது ஒருத்தருமே இல்லை, ஒருத்தருமே லைக் நான் த்ரீ ஓ கிளாக் எந்திரிச்சு படித்தேன். ஒருத்தருமே எந்திரிக்கல, என்ன மதிக்க கூட இல்லை. அட்லீஸ்ட் ஒரு டீயாச்சும் வச்சுக்கணும்னா. ஃபைனலி அந்த டே வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ பயங்கரமாக என்ஜாய் பண்ணோம். எக்ஸாம் படித்தோமோ இல்லையோ, ஆனால் வந்து ஒரு மாதிரி மனசில் கஷ்டமாக விட்டுட்டு போகிறோம். அதாவது fourteen years journey just one day நான் முடிஞ்சிருச்சு. பட் இருந்தாலும் ஹாப்பி மூமெண்ட்ஸை நாங்கள் போய் வெளியே பயங்கரமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். லைக் ரொம்ப எனக்கு பிடிச்ச வேர்ட்ஸ்லாம், எனக்கு பிடிச்ச வேர்ட்ஸ், பிடிக்காத வேர்ட்ஸ் வச்சு கலாச்ச வேர்ட்ஸ் எல்லாம் ஸ்டாப் எல்லாமே முடிஞ்சு முடிஞ்சிருச்சு. ஸோ இன்னும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என்ன ஆக்சுவலி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து வேறு வேறு ஸ்கூல் போயிட்டாங்க. பட் இருந்தாலும் I miss I miss them.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
எங்கள் அம்மா வந்து ஆக்சுவலி யூகேஜி படிக்கும்போது எங்கள் அப்பா திட்டுறது, நான் ஏபிசிடி எழுத சொன்னதுக்கு கோணையாக எழுதுனது இன்னும் ஞாபகம் இருக்கு எங்கள் அப்பா திட்டினது. ஸோ
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து இந்த ஸ்கூலில் வந்து உட்காந்து இங்கே விட்டுட்டு போய் தனியாக விட்டுட்டு போயிட்டாங்களே, இந்த ஃபஸ்ட் நாள் உட்காந்து பயங்கரமாக இருந்தேன். இந்த லாஸ்ட் அது டுவெல்த் லாஸ்ட் மந்த் அப்போ தான் நான் நல்லா நிறைய பேர்கிட்ட நான் பேசினேன். ஸோ அது சட்டுன்னு முடிஞ்சிச்சு. நான் கொஞ்ச நாள் முன்னாடி இது எப்படா முடியும் முடியும் முடியும்னு நினச்சிட்டு இருந்தது. ஸோ இப்போ பார்த்தா முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சாங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கும் ஃபீல் ஆகுது. ட்ரெஸ்ஸில் டாப்பில் வந்து கிறுக்கி எங்களுக்கு பிடிச்ச எனக்கு பிடிச்ச வேர்ட் பிடிக்காத வேர்ட்ஸ், அதையும் என் ஃப்ரெண்டுக்கெல்லாம் பயங்கரமாக கெட்ட கெட்ட வார்த்தையாக எழுதி வச்சிருந்தோம். அவன் வீட்டில் போய் என்ன காட்ட போகிறேன்னு தெரியல.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
என் ஃப்ரெண்ட்ஸில் எழுதுனது எழுதுன படிக்கலாம். ரோஷன் என்னோட நிக் நேம் ஸ்கூலில். பட் என்னன்னா என்னோட பேர் ஒரு பொண்ணு வெஸ்ட்டாக ஹிருத்திக் ரோஷன், அந்த பொண்ணு வந்து ஹிருத்திக் ஷார்ட் ஆகி ரோஷன் வந்துருச்சு கண்ணு. அண்ட் இன்ட்ரோவர்ட், நான் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் இன்ட்ரோவர்ட்னால இது என் ஃப்ரெண்டு ஹேனா எழுதுனா. யூடியூபர்
என்னால நம்ப முடியலடா.
ஸ்வஸ் வர்ணப்பிரியா, ஆறடி கூந்தல், இதுவும் வர்ணப்பிரியா தான் எழுதுனா. அகெயின் ரோஷன்.
பைத்தியோ. இந்த ஹேண்ட் ரைட்டிங் பார்த்தாவே தெரியுது Varnapriya. And forever together Hannah besties cringe gang. நாங்களே எங்களை கிரிஞ்சுன்னு சொல்லுவோம், ஏன்னா மற்றவங்க யாரும் எங்களை கிரிஞ்சுன்னு சொல்லிடக்கூடாது, நாங்களே கிரிஞ்சுன்னு
உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க.
சொல்லுவோம். Because இது வந்து six years of bonding. School அண்ணா எழுதுனது. ஆல் the best guys. இது இது வந்து இது வந்து பூஜை எழுதுனது. பாரதி கண்ணம்மா. என்னோட இனிமேல் நம்ம வந்து லைக் ரெட்டை ஜடை போட வேண்டாம், அதுக்கப்புறம் நம்ம யூனிஃபார்மில் தான் வரும், ஸ்ட்ரிக்ட் யூனிஃபார்ம், ஷூ போட வேண்டாம், சாக்ஸ் போட வேண்டாம், அப்படி நீ டெஸ்ட்டுக்கு படிக்கணும், இது படிக்கணும், நெயில்ஸ் வளர்த்தக்கூடாது, இனி பிடிக்கிறது எல்லாம்
கொஞ்சம் தலைமைக்கு கட்டுப்பட்டு அப்படியே இருக்குன்னு இருக்கிறோம். மத்தபடி நாங்க எங்களை அவுத்து விட்டாங்கன்னு வச்சுக்கோ, சிறகு அடிப்போம் நாங்க.
எல்லாம் இனி வந்து இன்னையோட போயிடுச்சு. அது தண்டனை நினச்சா இதுக்கப்புறம் எப்படி இருக்க போதோ. இனிமேல் நம்ம ஃப்ரீயாக இருக்கணும்னு நினைக்கிறோம். பட் இனிமேல் அந்த இனிமேல் நம்ம நமக்கு பிடிச்ச யூனிஃபார்ம்ஸ் போட முடியாது. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து கார் காரிடரில் நடந்து காசிப்ஸ், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஹெல்ப் பண்ணுறது, ஃப்ரெண்ட்ஸ்
பிரதர் உங்களுக்கு என்ன வேணும்?
ஃப்ரெண்ட்ஸை பிடிச்சி தள்ளி விடுறது, கிளாஸ்க்குள்ள உட்காந்து பாட்டு பாடுறது,
பருத்தி தேன் சிட்டு கிட்ட வந்து நீ முட்டு.
எப்படி தி வாய்ஸ்ல பண்ணணும்?
டான்ஸ் ஆடுறது, காம்படிஷனில் சேர்றது, ரன்னிங் ரேஸ் எல்லாமே பயங்கர ப்ரேயர் சாங் எல்லாம் சேர்ந்து பாடுறது, ப்ரேயர் சாங் எல்லாம் மயக்கம் போட்டு விழுகிறது, லைக் லைக் இப்படி மைண்ட் பண்ணும்போது உட்காந்து கலாய் பின்னாடி இருந்து கலாய்க்க வாங்குறது எல்லாமே ஒரு ஜஸ்ட் லைக் டுவெல்த் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு. ரொம்ப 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 இதில் நான் வேறு ரொம்ப நாள் லீவு வேறு, லைக் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு. லைக் நேற்று தான் போன மாதிரிக்கு பார்த்தா டுவெல்த் முடிஞ்சிருச்சு. நிக்நேம் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நிக்நேம் வச்சு வந்து கத்தி கூப்பிட்டு எல்லாத்துக்கு முன்னாடி எம்பாரஸ் ஃபீல் பண்ண வச்சது.
ஏய் என்ன பண்றீங்க?
டேய் டேய் அவ அப்பன்டா.
ரயில்ல விளையாட வந்த அங்கிள்.
இந்த காரிடர்லேருந்து ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஓடி பிடிச்சி விளையாடினது, காசிப்ஸ் பேசுனது, கிளாஸுக்கு லேட்டாக வந்து மிஸ்கிட்ட திட்டு வாங்கினது, மிஸ்ஸு வராதப்போ நம்ம வந்து ஃப்ரீ பீரியடில் கேம்ஸ் விளையாடினது, கிளாஸ்க்குள்ளேயே கிளாஸில் கடைசி பெஞ்சில் நம்ம மிஸ்ஸுக்கே தெரியாமல் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டது, காசு கம்மியாக இருந்தாலும் அந்த காசை கொண்டு போய் நம்ம வந்து ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டு மாசாக வெளியே வந்தது. நாளைக்கு சாட்டர்டே உங்களுக்கு ஸ்கூல் இல்லைன்னு சொல்லும் போது இந்த சந்தோஷம், நாளையிலேருந்து உங்களுக்கு ஸ்கூலே இல்லைன்னு சொல்லும்போது.